அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 29/11/2025 சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி வளர்பிறை நவமி திதி இரவு 11:15 வரை. அதன் பிறகு தசமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் பின்னிரவு 2:22 வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மந்தயோகம் பின்னிரவு 2:22 வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. எங்கே போனாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. அதே மாதிரி மொபைல் ஃபோன் இதெல்லாம் புதுசு வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. எங்கே போனாலும் இன்றைக்கி நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாக பேசலாம். நல்ல ஜாதகம் பொருந்துகிற ஜாதகம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, முன்வைத்த காலை பின்வைக்காமல் தன்னுடைய முயற்சியிலும் எப்போதும் மாறாமல் எங்கும் எப்பொழுதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தமர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. எங்கே போனாலும் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஏழரை சனி நடக்கிறதுனால குடும்ப விஷயங்களை வெளியார்கிட்ட சொல்லிக்காதீங்க. அடுத்தவங்க குடும்ப விஷயத்திலையும் நீங்கள் அக்கறை காட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க. சகோதர வகையில் சின்ன சின்னதாக சலசலப்புகள்லாம் வரும். கருத்து மோதல் வராமல் கொண்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஓரளவு பரவாயில்ல. இருந்தாலும் கூட நேற்று வந்தவங்கெல்லாம் அதிகமாக சம்பாதிக்கும் போது நாம் அப்படியே இருக்கமேங்கிற ஒரு ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். சில முக்கியமான விஷயங்களையும் இன்றைக்கு நீங்கள் கற்றுப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சின்னதாக அலைச்சல் இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை ஆழம் பார்க்காமல் காலை விடாதே அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஒரு வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அதில் நம்மால் ஜெயிக்க முடியுமா, நம்மக்கிட்ட எவ்வளவு பலம் இருக்குது, எவ்வளவு பணம் இருக்குது, நம்மால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் எதை தொடங்குவதாக இருந்தாலும் அதில் என்ன இருக்கிறதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் எதையும் செய்து முடிப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன விவாதங்கள்லாம் விலகும். எதை தொட்டாலும் அது நல்லது நடக்கும். பணவரவும் செல்வாக்கும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்படி இருக்கிறதுனால பெரிய பதவிகள் பொறுப்புகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வருங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிரபலங்களும் இன்றைக்கு அறிமுகமாகுவாங்க. புது தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரமும் நல்லா இருக்குது. உத்தியோக வகையிலையும் நல்ல பேர் இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பித்த உடனேயே அவங்க எதற்காக வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, சுயமாக வந்திருக்காங்களா, சுயநலத்தோடு வந்திருக்காங்களா, அல்லது பொதுநலத்தோடு வந்திருக்காங்களா, புரிஞ்சிக்கிறதுக்காக வந்திருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்காங்களான்னு உட்கார்ந்த இடத்திலேயே ஒருத்தவங்களை எடை போடுவதில் வல்லவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் உங்களுடைய மதிப்பு மரியாதை ஒரு பக்கம் அதிகமாயிட்டே போகுங்க. உங்கள் மகனா பரவாயில்லைங்களே, அதிக மார்க் எடுத்திருக்காரு, ரேங்கிங்லேயே அட்மிஷன் கிடச்சிருக்குது, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சிலர் காதுபடவே பேசுவாங்கங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் அல்லது பூர்வீகத்தில் இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கிட்டு அதில் மராமத்து பணிகள்லாம் செய்யணுங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்தில் நீங்கள் வருவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போய் வரணுங்கிற யோசனைகள் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. வியாபாரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. வரவேண்டிய பாக்கி தொகை நிலுவைத் தொகையும் கைக்கு வருங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு, களைப்பு, முன்கோபம் வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, கையில் 4 ரூபா இருந்தாலே 40 ரூபா பொருளை நீங்கள் விலை பேசுவீங்க. சின்ன சின்னதாக ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வச்சு பெரிய பெரிய சாதனைகள்லாம் செய்யணும்னு எப்பொழுதுமே நீங்கள் கனவு காண்பீங்க. கனவுகள் காண்பதோடு நின்று விடாமல் நனவாக்குவதற்காக நாளும் பொழுதும் உழைத்து கொண்டே இருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பதவிகள், பொறுப்புகள் அதெல்லாமே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாக இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. அதே மாதிரி வர வேண்டியது வந்து தர வேண்டியதையும் தந்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே உங்களுக்கு விற்று தீருங்க. உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாம் சரியாகி அலுவலகத்திலேயும் இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் தேடின்னு இருக்கீங்க, பொருந்துற ஜாதகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு ப்ரௌன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எப்போதும் எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும், ஒன்றுபட்டால்தான் நமக்கு முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கையிலுங்கிறத அறிந்து வைத்து கொண்டு எல்லோரிடமும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்குது. அப்படி இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பொறுமையாக இருக்கணும். விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரித்து கொண்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க.
வியாபாரத்தில் கூட இன்னைக்கு சின்ன சின்னதாக விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்கள் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிர்ப்புகளும் போட்டிகளும் இன்றைக்கு இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து எதுவும் போட்டுறாதீங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. ஆனாலும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, அச்சம் இல்லாதவன் அம்பலம் ஏறுவான் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. உங்களுக்கு பயங்கிறது துளி கூட கிடையாதுங்க. சில நேரங்களில் பயப்படுற மாதிரி சிலருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்க, யோசனை பண்ணுறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. எங்கும் எப்பொழுதும் எக்காலத்திலும் யாரிடத்திலும் பயமில்லாமல் தைரியமாக துணிச்சலாக செயல்படுபவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்குதுங்க. எங்கே போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்த தொகை கைக்கு வருங்க. நண்பர்களும் இன்னைக்கு ஆதரவாக பேசுவாங்க. உறவினர்களுடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள் அதுவும் இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக நடக்கும். பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன நெருக்கடிகள் அதெல்லாம் கூட சரியாகி அலுவலகத்திலேயும் உங்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. கண்டகச்சனி இருக்கிறதுனால அதிகமாக கடன் வாங்கிடாதீங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருந்துட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, எப்பொழுதுமே வண்டிக்கு அச்சாணி தான் ஆதாரமாக இருக்கிறது போல் வாழ்க்கைக்கு நம்பிக்கை தாங்க ஆதாரமாக இருக்குது. அதனால தாங்க எது நடந்தாலும் நம்மால் ஜெயிச்சிட முடியுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. பிள்ளைகளால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். நம்ம சொல்கிறத சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். அவங்க வயசில் நாம் இருக்கும்போதெல்லாம் ஒரு குடும்ப பொறுப்பையே ஏற்று நடத்தணும். அப்பா அம்மாவுக்கு நாம் எவ்வளோ உதவியாக இருந்தோம், நமக்கு இவங்க உதவியாக இல்லைன்னாலும் உபத்திரவம் கொடுக்காம இருந்தால் போதுமேங்கிற எண்ணங்களும் ஏக்கங்களும் ஒரு பக்கம் வந்து போகுங்க. உங்கள் ராசிக்கு ஆதரவாக ராசிநாதன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாமே உங்களை தேடி வருங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையிலையும் இருந்து வந்த சின்ன சின்ன வேலை சுமைகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினத்தில் விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. பெரிய பொறுப்புகள் பதவிகளும் தேடி வருங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்லைங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் உடல்நலக் குறைவுகளும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால் பாயோட பகைதான். ஆமாங்க, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எப்பவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அனாவசியமாக ஓய்வெடுப்பதோ அல்லது அனாவசியமாக அடுத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுன்னு இருக்கிறதோ அறவே பிடிக்காத நீங்கள் கடமையே கண்ணாயினார்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசிக்குள்ளார உட்கார்ந்துருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். மடமடன்னு முக்கியமான வேலைகளை முடிப்பீங்க. உங்களுடைய நிர்வாகத்திறமையும் கூடிக்கிட்டே போகுங்க. ஆனாலும் செவ்வாய் ராசிக்குள்ளார இருக்கிறதுனால சில நேரங்களில் கோபப்படுவீங்க. சிலரை திருத்துவதற்காக மாற்றுவதற்காக கோபப்படுவீங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லதுங்க. கூடவே சூரியனும் உட்கார்ந்துருக்கிறதுனால சரியாகவே செரிமானம் ஆக மாட்டேங்குது. எதை சாப்பிட்டாலும் வயிறு திம்முன்னு இருக்குது. ஒரு மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி சோர்வாக இருக்குது. ஆனால் தூங்க ஆரம்பித்தோம்னா தூக்கம் வர மாட்டேங்குது படுக்கைக்கு போனோம்னான்னு. அந்த மாதிரி சில நேரங்களில் படுத்து எடுக்குங்க. முருகப்பெருமான் ஆலயம் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் போய் வர்றது நல்லது. கந்தர் சஷ்டி கவசமும் படிக்கிறது நல்லதுங்க. சந்திரன் இன்னைக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி செய்கிற தொழிலெல்லாம் லாபம் தரும். உத்தியோகத்திலையும் நல்ல பேர் கிடைக்குங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அதே நேரத்தில் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, நண்டு கொழுத்தால் வலையில் இராது, தண்டு கொழுத்தால் தரையில் இராது அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு, நண்டாக இருந்தாலும் தண்டாக இருந்தாலும் அதனுடைய குணம் என்னங்கிறத புரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன் வாழ்க்கை வளத்தை மாற்றி அமைத்துக் கொள்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்கள் எடுப்பீங்க. உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எங்கே போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிரிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குங்க. கைமாத்தா வாங்கினதையும் இன்னைக்கு நீங்கள் தந்து முடிப்பீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபார வகையிலையும் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன முணுமுணுப்புகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்னதாக அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எங்கே போனாலும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நரிக்கு இடம் கொடுத்தால் கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க யாருக்கிட்ட எந்த பொறுப்பை ஒப்படைக்கணும், யாருக்கு எந்த பதவி கொடுக்கணும், யாருக்கு எந்த வேலையை தரணுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு அவரவர்களுக்கு தகுந்தாற் போல அவரவர்களின் குணாதிசயங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்பவர்கள், நடத்தி செல்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இங்கீதமான பேச்சால் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, சந்தோஷம் உண்டு. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. வியாபாரத்திலேயும் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீர்ந்து இன்னைக்கு லாபம் அதிகமாகுங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்துருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாம் இன்னைக்கு குறைய ஆரம்பிச்சிருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகளும் திடீர் பயணங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, நல்லவன் ஒரு நாள் நடுவே நின்றால் அறாத வழுக்கும் அரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் நல்லவங்க, நீங்கள் எங்கே போனாலும் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால தாங்க எங்கும் எப்பொழுதும் நல்லவர்கள் என்று உங்களுக்கு பெயர் சொல்லி 4 பேர் பாராட்டும்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்கள் ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வீண் விவாதங்களும் கொஞ்சம் இருக்குங்க. அதனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வாயு பதார்த்தங்களை சாப்பாட்டில் தவிர்க்க பாருங்க. அதே போல் எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வியாபாரம் கடந்த 2-3 நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் வேலை சுமை கூடிக்கிட்டே போகுது, ஆனால் சம்பளம் ஒன்றும் கிடைக்கலையே, பெருசாக மாறலையேன்னு சில நேரங்களில் முணுமுணுத்து கொண்டே இருப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசி அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதும் நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமாக இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் செய்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் செலவுகளும் இருக்குங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, நான் அசைய நாடு அசையும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நல்ல வார்த்தைகளை நீங்கள் எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பீங்க, பேசிக்கிட்டே இருப்பீங்க. 4 பேர் ஏதாவது பஞ்சாயத்து அப்படின்னு வந்தாலும் கூட அவர்களிடம் இருக்கக்கூடிய உண்மை என்ன, நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு நடுநிலையாக இருந்து எல்லோரையும் வழிநடாத்தி செல்லக்கூடிய நாவன்மைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் தான் இன்றைக்கி சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால் ஆளுமை தன்மை இன்னைக்கு அதிகரிக்கும். எங்கே போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சமாக செலவுகளும் அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு ப்ரௌன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.